வணக்கம், இது BeTamilஇன் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். என்னை சுட்டு வீழ்த்துங்கள், சபையில் அர்ச்சுனா எம்பி இன்று ஆவேச பேச்சு. காவல் நிலையத்தில் உயிரிழந்த தமிழ் பெண் ஸ்ரீதரனால் வெடித்த சர்ச்சை. புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் பிரதமர் வெளியிட்ட அறிவிப்பு. யாழில் மாணவியிடம் தவறான முறையில் நடந்த ஆசிரியருக்கு நேர்ந்த கதி. யாழில் கோர விபத்து, இளைஞன் பலி, மற்றொருவர் படுகாயம். எரிபொருள் மையமாக மாறவுள்ள இலங்கை, அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. கனடா விபத்தில் யாழை சேர்ந்த தந்தையும் மகளும் பலி. ஏமனின் கவுதி கிளர்ச்சி இயக்கத்தை பயங்கரவாத குழுவாக அறிவித்தார் ட்ரம்ப். பிரித்தானிய கடற்பகுதியில் ரஷ்ய உளவு கப்பல் புடினுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். இது BeTamilஇன் செய்திகள். என்னை இந்த அரசாங்கம் புலி புலி என்று அடையாளப்படுத்துகிறது. இப்படி கூறி ஏன் மன உளைச்சலுக்கு என்னை உள்ளாக்குகின்றீர்கள்? என்னை விடுதலை புலியாக கருதினால் என்னை கைது செய்யுங்கள், இல்லை என்றால் சுட்டு வீழ்த்துங்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் படுகொலைகளை செய்துள்ளது. படுகொலை செய்து வந்த அரசாங்கம்தான் இது என்றும் அவர் தெரிவித்தார். 1980ஆம் ஆண்டுகளில் எவ்வளவு மக்களை ஆட்சிக்கு வந்துள்ள இந்த அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் கொலை செய்துள்ளார்கள். பல படுகொலைகளை செய்த தரப்பு இது என்றும் முடிந்தால் தன்னையும் கொலை செய்து விடுமாறும் தெரிவித்த அர்ச்சுனா எம்பி யுத்தத்தின் போது லட்சக்கணக்கான தமது மக்கள் முள்ளி வாய்க்காலில் வைத்து கொலை செய்யப்பட்டார்கள் என்பதையும் சுட்டிக்காட்டினார். அரசாங்கத்திற்கு வழங்கிய முழு ஆதரவினையும் இன்றிலிருந்து முழுவதுமாக மீளப் பெற்றுக்கொள்கிறேன் எனவும் அவர் குறிப்பிட்டார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் இடம்பெற்று வரும் அமர்வில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். 64 நாட்கள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு கதைப்பதற்கு இடம் கொடுக்காவிட்டால் அது இந்த அரசாங்கத்தினுடைய வெட்கம் கெட்ட செயல். ஏன் இவர்கள் பயப்படுகிறார்கள்? எனக்கு கதைப்பதற்குரிய நேரத்தை வழங்கவில்லை என்று கேட்டால் அதற்கு ஒரு குழுவினை நியமித்துள்ளனர். நான் பல நாட்கள் காத்திருந்துள்ளேன். இது எந்த வகையில் நியாயம்? நாடாளுமன்ற உறுப்பினரான எனக்கு 36 நாட்கள் கதைப்பதற்கு அனுமதி வழங்காமல் முதலாவது நாளாக நான் உரையாற்றுவதற்கு கூட எனது சொந்த பிரச்சனையை பற்றி பேசுவதற்கான அவசியத்தை இந்த அரசாங்கம் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. இன்றிலிருந்து இந்த அரசாங்கத்திற்கு எனது மனதால் நான் கொடுக்கின்ற அனைத்து ஆதரவுகளையும் மீளப் பெற்றுக்கொள்கின்றேன். இன்றிலிருந்து உண்மையான எதிர்க்கட்சியாக நான் செயல்படுவேன். எனக்கு எதிராக 24 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. வாகனத்தின் முன் விளக்குகளை ஒளிர விட்டதற்காக கைது செய்கிறார்கள். ஒரு சிங்கள நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தால் இது நடக்குமா? இந்த விடயத்தை நான் பாரிய கவலையுடன் நான் முன்வைக்கின்றேன். மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இந்த தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் மீது இருந்தது. யாழ்ப்பாணத்து மக்கள் பாரிய எதிர்பார்ப்பில் 3 எம்பிக்களை தெரிவு செய்திருக்கின்றார்கள். ஆனால் எனக்கு இங்கு கதைப்பதற்கு கூட நேரம் கொடுக்கப்படுவதில்லை. இங்கு தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றாக வாழ வேண்டுமென்றால் உயரிய சபையான நாடாளுமன்றத்தில் உண்மையான விடயங்களை கதைப்பதற்கு நேரம் ஒதுக்கப்பட வேண்டும். ஏன் இந்த அரசாங்கம் ஒரு சுயேட்சை குழு உறுப்பினரை பார்த்து பயப்படுகிறது? இந்த அரசாங்கத்திற்கு முதுகெலும்பு இருந்தால் இன்றிலிருந்து இந்த பிரச்சனையை முடித்து காட்டுங்கள் என்று குறிப்பிட்டுள்ளார்.
கொழும்பு மருதானை காவல் நிலையத்தின் சிறை கூடத்தில் உயிரிழந்த வடக்கை சேர்ந்த தமிழ் பெண் தவறான முடிவெடுத்து உயிரிழக்கவில்லை எனவும் அவர் கொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்ட பெண் எவ்வாறு காவல் நிலையத்தில் தவறான முடிவெடுத்து உயிரிழக்க முடியும் என்றும் அவர் மேலும் கேள்வி எழுப்பியுள்ளார். இது ஒரு பயங்கரமானதும் மோசமான செய்தி என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறித்த விடயத்திற்கு சரியான நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்றும் ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்துள்ளார். இதன்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறித்த விடயம் தொடர்பில் ஆராய்ந்து இன்றைய தினம் நாடாளுமன்றத்திற்கு தெரிவிப்பதாக சபையில் தெரிவித்தார். கடந்த 21/1/2025 அன்று கிளிநொச்சியைச் சேர்ந்த 32 வயதுடைய பெண்ணொருவர் மருதானை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட பெண் நேற்றைய தினம் அதிகாலை காவல்துறை சிறை கூடத்தில் வைத்து தவறான முடிவெடுத்து உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையிலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் குறித்த பெண் தவறான முடிவெடுத்து உயிரிழக்கவில்லை எனவும் அவர் கொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இது தொடர்பில் தெளிவுபடுத்தல்களை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் வழங்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டுக்கான புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது பிரதமர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். புலமை பரிசில் பரீட்சையுடன் ஏற்பட்ட நெருக்கடியின் காரணமாக பெறுபேறுகளை வெளியிடுவதில் தாமதம் ஏற்பட்டதன் காரணமாக பெறுபேறு மதிப்பீட்டு நடவடிக்கைகளை இடைநிறுத்துமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார். உண்மையில் துரதிருஷ்டவசமானது நமக்கு இவ்வளவு காலம் தேவைப்பட்டதற்கு. ஆனால் இதற்கு காரணம் புலமை பரிசில் பரீட்சையில் ஏற்பட்ட நெருக்கடியால் நீதிமன்ற உத்தரவின் காரணமாக வினாத்தாள்கள் மதிப்பீட்டை நிறுத்தி வைக்க வேண்டியதாயிற்று. வெகு விரைவில் பெறுபேறுகளை வெளியிட நாம் நடவடிக்கை எடுத்து வருகிறோம் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் பாடசாலை ஒன்றில் மாணவி ஒருவரிடம் தவறான முறையில் நடந்து கொள்ள முயன்ற ஆசிரியர் ஒருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது கோப்பாய் காவல்துறையினரால் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் யாழ் கோப்பாய் காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட பாடசாலை ஒன்றில் 14 வயது மாணவி ஒருவரிடம் தவறான முறையில் நடந்து கொள்ள முயன்றதாக காவல்துறையில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து காவல் நிலையத்தில் செய்யப்பட்ட முறைப்பாட்டிற்கு அமைய சந்தேக நபரான 52 வயதான குறித்த ஆசிரியர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் பாதிக்கப்பட்ட மாணவி மருத்துவ பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த சந்தேக நபரான ஆசிரியரை இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் ஆவரங்கால் பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற விபத்தில் மாடுகளை மேய்ச்சலுக்காக கூட்டிச் சென்ற வேளை மோட்டார் சைக்கிள் மோதியதில் விபத்துக்குள்ளாகி படுகாயம் அடைந்தவர் சிகிச்சை பலனின்றி யாழ் போதனா வைத்தியசாலையில் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தில் 32 வயதான உதயநாதன் விதுசன் என்ற 2 பிள்ளைகளின் தந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று மாலை யாழ்ப்பாணம் ஆவரங்கால் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் யாழ்ப்பாணத்திலிருந்து பருத்தித்துறை நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் ஆவரங்கால் பகுதியில் மாடுகளை மேய்ச்சலுக்காக கூட்டிச் சென்ற இளைஞன் மீது மோதியே விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் நடந்து சென்றவர் பலத்த காயங்களுக்கு உள்ளாகி கைகால் முறிவடைந்த நிலையிலும் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரும் தலையில் பலத்த காயங்களுக்கு உள்ளாகியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து குறித்த இருவரும் வீதியால் சென்றவர்களினால் காப்பாற்றப்பட்டு அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்பு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். அச்சுவேலி தெற்கு பகுதியைச் சேர்ந்த உதயகுமார் விதுசன் வயது 32 என்ற மாடுகளை கூட்டிச் சென்ற இளைஞனும் தனியார் காப்பீடு நிறுவனம் ஒன்றில் பணியாற்றும் நெல்லியடி கரவெட்டி பகுதியைச் சேர்ந்த தேவ மனோகரன் பிரணவன் வயது 23 என்ற மோட்டார் சைக்கிள் ஓட்டுநருமே இந்த விபத்தில் சிக்கியுள்ளனர். மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரின் அதிவேகமே இந்த விபத்துக்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் விபத்து தொடர்பான விரிவான விசாரணைகளை அச்சுவேலி போக்குவரத்து காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்து உயிருக்கு போராடிய விதுசன் இன்றைய தினம் உயிரிழந்துள்ளார். சினோபெக் நிறுவனத்தால் கம்பாந்தோட்டையில் எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் ஸ்தாபிக்கப்பட்ட பின்னர் இலங்கையும் ஒரு எரிபொருள் மையமாக மாறும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கே அவர் மேலும் தெரிவிக்கையில், கம்பாந்தோட்டை துறைமுகத்துக்கு அருகில் சீனாவின் ஸ்னோபேக் நிறுவனம் நிர்மாணிக்கவுள்ள எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையத்தின் மூலம் உள்ளூர் சந்தைக்கு வெளியிடப்படும் எரிபொருளின் சதவீதம் குறித்து உடன்பாடொன்றை எட்டுவதற்கு சுமார் ஒரு மாத காலமாகும். இது தொடர்பான உடன்பாடுகள் அண்மையில் கச்சாத்திடப்பட்டதுடன் இந்த சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து எந்த நாடுகளுக்கு எரிபொருள் ஏற்றுமதி செய்யப்படும் என்பது குறித்து சினோபெக் நிறுவனமே இறுதி முடிவுகளை எடுக்கும். சீன அரசின் சினோபெக் நிறுவனம் தொடர்பான நிலம் மற்றும் ஏனைய பிரச்சினைகளை விரைவில் தீர்ப்பதே இலங்கையின் நோக்கமாகும். உதாரணமாக சிங்கப்பூர் எந்த ஒரு எரிபொருளையும் உற்பத்தி செய்யாத ஒரு நாடாக உள்ளது. எனினும் அந்த நாடு இன்று உலகின் பல நாடுகளுக்கு எரிபொருள் விநியோகிக்கும் ஒரு மையமாக செயல்படுகின்றது. எனவே ஸ்னோபெக் நிறுவனத்தால் எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் ஸ்தாபிக்கப்பட்டதன் பின்னர் இலங்கையும் அவ்வாறானதொரு எரிபொருள் மையமாக மாறும். இவ்வாறு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
கனடாவில் இடம்பெற்ற வீதி விபத்தில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தந்தையும் மகளும் உயிரிழந்துள்ளனர். யாழ்ப்பாணம் நீர்வேலி பகுதியை பூர்வீகமாகவும் தற்போது கனடாவில் வசித்து வந்த 40 வயதான தந்தையும் அவரது 3 வயது மகளுமே இந்த விபத்தில் உயிரிழந்துள்ளனர். கனடாவில் அதிவேக நெடுஞ்சாலையில் வாகனத்தில் தந்தையும் மகளும் பயணித்துக் கொண்டிருந்த வேளை அவர்களது வாகனம் விபத்துக்கு உள்ளானதை அடுத்து காயமடைந்த தனது மகளை விபத்துக்குள்ளான வாகனத்திலிருந்து மீட்டு அதிவேக நெடுஞ்சாலையை கடக்க முற்பட்ட வேளை மற்றொரு வாகனம் அவர்கள் மீது மோதியதில் இருவரும் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி தந்தையும் மகளும் உயிரிழந்துள்ளனர். குறித்த விபத்து சம்பவத்துடன் 3 வாகனங்கள் தொடர்புடையதாகவும் விபத்து தொடர்பில் கனேடிய போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். தொடர்வது பன்னாட்டுச் செய்திகள். ஏமனின் கவுதி கிளர்ச்சியாளர்கள் இயக்கத்தை வெளிநாட்டு தீவிரவாத அமைப்பு என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ஏமன் கவுதி கிளர்ச்சியாளர்கள் குழு செங்கடலில் ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. ஈரானுக்கு ஆதரவாக செயல்பட்டு வரும் இந்த குழு இஸ்ரேல் மற்றும் அதன் தோழமை நாடுகளுக்கு எதிராக செயல்பட்டு வருகிறது. இஸ்ரேல் கமாஸ் போரின் போது இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்பட்டு வந்த இந்த குழு ஏமன் மீதான தாக்குதலுக்கு எதிராக இஸ்ரேல் மீது தாக்குதல்களை நடத்தி வந்தது. மேலும் செங்கடலில் பயணிக்கும் வணிக கப்பல்கள் மீது அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வரும் கவுதி குழுவினர் கப்பல்களை கைப்பற்றும் நடவடிக்கையிலும் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இஸ்ரேல் மற்றும் அதன் ஆதரவு நாடுகளை சேர்ந்த வணிக கப்பல்கள் மீது கவுதி அமைப்பினர் தொடர் தாக்குதல்களை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள டொனால்ட் ட்ரம்ப் கவுதிகளை வெளிநாட்டு தீவிரவாத அமைப்பாக அறிவித்துள்ளார். டொனால்ட் ட்ரம்பின் இந்த முடிவின் மூலம் கவுதி குழுவுக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் பயன்படுத்தியதை விட கடுமையான பொருளாதார தண்டனைகளை இந்த நடவடிக்கை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது. செங்கடலில் வணிக கப்பல் போக்குவரத்து மீதான தாக்குதல்களுக்கு முக்கியமான கடல்சார் நெருக்கடி நிலையை பாதுகாக்கும் அமெரிக்க போர் கப்பல்களுக்கும் எதிராக கவுதி படை செயல்பட்டு வந்த நிலையில் ஜனாதிபதி ட்ரம்பின் இந்த நடவடிக்கை கவுதி படையை பணிய வைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த வார தொடக்கத்தில் பிரித்தானியாவின் கடல் பகுதியில் ரஷ்ய உளவு கப்பல் ஒன்று காணப்பட்டதை அடுத்து ராயல் கடற்படை அதை கண்காணித்து வருகிறது என பாதுகாப்பு செயலர் கூறியுள்ளார். யான் கீலி கூறுகையில், ஜந்தர் என்ற அந்த கப்பல் உளவுத்துறை தகவல்களை சேகரிப்பதற்கும் பிரித்தானியாவின் முக்கியமான நீருக்கடியில் உள்கட்டமைப்பை கண்காணிப்பதற்கும் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் வளர்ந்து வரும் ரஷ்ய அத்துமீறலுக்கு மற்றொரு எடுத்துக்காட்டு என்று அவர் தெரிவித்துள்ளார். யான் கீலி மேலும் தெரிவிக்கையில், நாங்கள் உங்களை பார்த்துவிட்டோம், நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். இந்த நாட்டை பாதுகாக்க வலுவான நடவடிக்கை எடுக்க நாங்கள் தயங்க மாட்டோம் என்பதை ஜனாதிபதி புடின் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்ய ஜந்தரை ஒரு கடல்சார் ஆராய்ச்சி கப்பல் என்றும் இது நாட்டின் பாதுகாப்பு அமைச்சகத்தால் இயக்கப்படுவதாகவும் விளக்கமளித்துள்ளது. மேற்கத்திய நாடுகள் பெரும்பாலும் ஐரோப்பிய கடல் பகுதியில் இயங்கும் கப்பலை கண்காணித்து வருகின்றன.
மேலும் கடலுக்கடியில் உள்ள கேபிள்களை உளவு பார்ப்பது அதன் பணியின் ஒரு பகுதியாக இருந்திருக்கலாம் என்று அவர்கள் சந்தேகிக்கின்றனர். மட்டுமன்றி உக்ரைன் மீது முழு அளவிலான படையெடுப்பை தொடங்கியதிலிருந்து ரஷ்யா இந்த நடவடிக்கையை முடுக்கிவிட்டதாகவும் அவர்கள் நம்புகிறார்கள். ராயல் கடற்படை நீர்மூழ்கி கப்பல் ஒன்று யந்தருக்கு அருகில் கண்காணிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளது என்று கீலி தெரிவித்துள்ளார். மேலும் ரஷ்ய கடற்படை நடவடிக்கைகளுக்கு நேட்டோ நட்பு நாடுகளுடன் இணைந்து அரசாங்கம் தனது பதிலை வலுப்படுத்தி வருவதாக கீலி தெரிவித்துள்ளார்.